சென்னையில் இன்று நடைபெற்ற மக்கள் நீதி மய்யம் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் பன்னிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. சென்னையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கமல்ஹாசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட விரும்புபவர்கள் ஐம்பதாயிரம் கட்டி கட்டணம் செலுத்தி விருப்ப மனு பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டது. மதம், ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் ஒன்றிய பாஜக அரசை கண்டிப்பதாக கூறப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் திமுக உடனான தொகுதி பங்கீடு குறித்தும் தேர்தல் பயணம் உள்ளிட்டவற்றை குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் டார்ச் சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது. தலைவர் வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட நகர்வுக்கு முன்னேற்பாடுகள் குறித்து கலந்தாலோசிக்கப்பட்டது. இன்னைக்கு அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி வேகமாக முன்னே அடுத்த கட்ட போயிட்டு இருக்குதுங்க.
எத்தனை தொகுதிகளில் போட்டியிட நீங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்க? ஏதாவது பேசுனீங்களா?
அது முழுமை பெறும்போது உங்களுக்கு தகவல் வந்து சேருங்க.